ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் KS Venkat. இங்கே திருப்பத்தூர் மாவட்டம் matrapalli மாட்டு சந்தைக்காக வந்துடும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை வருங்க. வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை தான் நடைபெறும். 6 மணிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி வரைக்கும் அந்த சந்தை வந்து நடக்கும். ஸோ காளைகள்லாம் வந்துட்டு காலையில் பார்த்தீங்கன்னா ஏற்காளையாக வண்டி காளை வராது. ஏற்காளை கன்றுகள், வளர்ப்பு கன்றுகள், கிடாரி எல்லாமே வரும். இப்போ பார்க்குறீங்களா, இதெல்லாம் வளர்ப்பு கன்றுகள் ஜோடியாக ஜோடியாக வேணாலும் கொடுப்பாங்க. இல்லை சிங்கிளாக கேட்டாலும் வந்து கொடுப்பாங்க. பாருங்கள், அழகான ஒரு 5 கன்று வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. மயிலை, செவலை இந்த மாதிரி. நம்ம தலைவர் பாரு, தலைவரும் பூவதன்னும் வந்து வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க பாரு.
கேட்டா சரி, கொம்பு அரிமான கொம்பு செதுக்கல நான் செதுக்கல கப்புனு. கேட்டா சரி, கேளு கேளு.
சிங்கிளாக தான் இருக்குது கண்ணுடி, காளை கன்று.
வாங்கல மாமா, இல்லை இல்லை, வீட்டு அங்கேயே நடந்து மாதிரி போட்டு ஏற்றல வேற நீ கேளு, நான் என்ன கேட்டா சரி.
கவுரு நீ மாத்தியா?
இல்லை
கவுரு தான் மேட்ரா, கண்ணுக்குட்டி தான் மேட்ரு.
கட்சி வச்சுட்டு நான் பென்சில் ஆட்ட மண்டிக்குவான், பென்சில் ஆட்ட மண்டிக்குவான்.
எல்லாம் ஒரு எவ்வளோ சொல்லிட்டு இருக்காருன்னு தெரியல. காலையில் இப்போ தான் சந்தைக்குள்ளே வந்தோம். இங்கே 2 காளை கன்றுகள் இருக்குது பாருங்க. 2 பல்லு வச்சு 2 காளை கன்றுகள் செவலை.
அப்படி இப்படி அசைக்கலாம் போடுங்க. எங்க அண்ணன் தான் நல்லா தேராடிக்கு நேரத்துக்கு தலைவர்.
முடிச்சா அது
ஆ
மேலே கீழே
மேலே தான், மேலே தான்.
நீங்கள் கொடுத்துட்டீங்களா வாங்கிட்டீங்க? ஒரு 50 ரூபாய்க்கு மேலே முடிஞ்சிருக்குதுங்க. இது ரெண்டு ரெண்டு பல்லா? பல்லு வைக்கல, பல்லு இன்னும் வைக்கலைங்க. ஆல்ரெடி காலையில் வந்து சேல் இது முடிஞ்சிருக்குது. 2 காளைங்க நல்லா இருக்கு. ஏர் காளைங்க தான். ஒரு 50,000க்கு மேலே வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிடாரி கண்ணுக்குட்டிங்க வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறாங்க பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது. எந்த ஊர்ண்ணா போகுது?
ஏன்னா இது நாட்டு மல்லி போகுதுண்ணா.
எந்த ஊர் போகுது? சரிண்ணா, சரி சரி சரி. எவ்வளோ முடிச்சு?
ஆ 20ண்ணா.
எவ்வளோ முடிச்சு?
பரவாயில்லையா?
சூப்பர் சார், நல்லா இருக்குது கண்ணுக்குட்டி.
நல்ல கண்ணு தான் வாங்கிட்டேண்ணா.
ஆ அதான் காலையில் வந்தால் தான் இந்த மாதிரி கன்றுக்குட்டி கிடைக்கும்.
ஆ காலையில் வந்தால் கிடைக்கும்.
கொஞ்சம் காலையில் வந்தால் தான் கிடைக்கும் அந்த மாதிரிலாம். ஆ ஆ அதான் அதான் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அஜின் மாச்சா சொன்னது அது 13,000 வாங்கிச்சு.
1000 முன்ன பின்ன இருந்தால் கூட கன்று பரவாயில்ல.
1000 மணி பண்ணாலும் கண்ணு தரமாக கண்ணு பரவாயில்ல.
ரொம்ப குட்டியாக வாங்கிட்டாலும் அதான் அதான் சரிங்க.
குட்டி வாங்கிட்டு யாரும் வளர்க்குறது அது. ஆ
சரிங்க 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 சரிங்க. 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்காங்க. நல்லா கன்றுக்குட்டி, கிடாரி கன்றுக்குட்டி. 1000 ரூபா முன்ன பின்னாலும் நல்லா கன்றுக்குட்டியாக கிடைக்கும். காலையில் வந்தால் நல்ல கன்றுக்குட்டியாக வாங்கலாம். சும்மா பால் கன்றுக்குட்டியாக வாங்கிட்டாலும் வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம்.
சொல்றா குட்டிய இரு, அவனே சொல்லிட்டு இரு அம்மா சொல்றா. மானா டேய் கேட்டு கேட்டு சரி குச்சிடா போடா மானா போடா. ராமலிங்கம் நானே வாங்கிக்கிறேன். ராமலிங்கம் துட்டு தள்ளி கேட்க மானா துட்டு போதுடா.
கேட்டு நான் தருவா கேட்டுக்கிறான் குடியாயே.
போடா.
ஒரு வழியாக பேசி முடிச்சிட்டாங்க.
ஏய் கொம்பெல்லாம் இறக்குடா, வெள்ளை கொம்பு அருமையா வரும்.
இது எப்படியா ஒரு 20 ரூபாய்க்கு ரேஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சு தான் முடிஞ்சிருக்கும்.
முகம் பாரு எப்படிக்குது. துட்டு போதுடா ஒரு 700 ரூபாய். டேய்
700 ரூபா விடு தலைவரா, அடுத்த வாரம் மாற்றுக்கலாம்.
எந்த தப்பு இருந்தாலும் எங்கிட்ட விட்டுரு. ஆ கேட்க மாட்டான். எப்படி
இன்னும் ஒரு ஜோடி கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு சிங்கிள் கன்று மட்டும் கொடுத்துட்டாங்க. மீதி பிள்ளைல ஒரு ஜோடி, சேவலில் ஒரு ஜோடி, 2 ஜோடி இருக்குங்க. பல் வைக்காத காளை கன்று குட்டிங்க. ஸோ நல்லா இருக்குது கன்றுக்குட்டிங்க.
வேறு பிடிச்சி தான் வாங்கினேன் சொன்னேன். இப்ப ஆள் அவனும் வரான். வரான் எவ்வளவு நேரம் இழுத்து பிடிச்சிட்டு வரேன்.
இதுவும் வந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. விலை கட்டுப்படி ஆகாமல் நிற்கிதுங்க. இங்கே ஒரு 2 ஜோடி இருக்குது.
இல்ல அவருக்கு தான் வாங்கினேன். நீ போ பிடிக்கலன்ற நான் என்ன பண்ணேன்? நான் போய் சண்டை விடுறாரு. அம்மா அப்பதான் வராரு பாரு. போயாப்பா.
நல்லா இருக்குங்க ஜோடி கன்றுக்குட்டிங்க, சூப்பரான கன்றுக்குட்டிங்க. ஆனால் மீடியமான லெவலில் தான் மாடு இன்றைக்கி வந்துருக்குது. ரொம்ப அதிகம்னு சொல்ல முடியாது. matrapalli பொறுத்த வரைக்கும் அந்த வளர்ப்புக்காக தான் வாங்கிட்டு போவோம். அதனால் வந்து இந்த வெட்டு மாடுகள்லாம் வராது ஜாஸ்தியாக. அதெல்லாம் வந்து வளர்ப்புக்கு தான் பார்த்தீங்கன்னா காளை மாடுங்க இந்த மாதிரி மாடுங்க தான் அதிகமாக ஜாஸ்தியாக வரும்.
எவன் இல்ல 700 போய் சேர்த்து போட்டா டேய். சேர்த்து போட்டா டேய். நிறைய நஷ்டம் ஆகுது. ஏய் நிறைய நஷ்டம் ஆகுது பை.
இங்கே பாருங்க, அருமையான ஒரு காளைங்க, ஏற்காளைங்க, ஜம்முன்னு இருக்குது.
700 ரூபா போகுது. மானா 700 தள்ளி வைக்கிறேன் மினிமம் இரு முடியா. மானா 700 தள்ளி
Super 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 super. என்ன பண்ணலாம் இது?
எடுத்துலாம் எடுத்துலாம், எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். அண்ணா என்ன பண்ணலாம்? ஐயோ சரி போச்சு. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ரேட்டு வந்து 1.30 சொல்லியிருக்காங்க. பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே. பல்லு சரி பல்லு தான் மாடு. காளைங்க ரெண்டா ஏற்காளைங்க. நல்லா ஜம்மான பொங்கல் மாடு மாதிரி செங்காரிசி கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே பாரு தலைவர். இல்லை அப்படியே உட்கார, அப்படியே உட்கார. அங்கே பாரு, அங்கே பாரு, பாடுறா. பல்லு 6 6 பல்லு. ரெண்டும் 6 6 பல்லுங்க. செவலில் ஏற்காளைங்க. 1 ரூபாய்க்கு மேலே சொல்லியிருக்காங்க. 1 லட்சத்துக்கு மேலே சொல்லியிருக்காங்களா விலை. பேசி வாங்கிக்கலாம். எவ்வளோ தானே இல்லை, சந்தைக்கு வந்தால் உங்களுக்கு தெரியும். ரேட்டு ஒரு ரேட்டாக இருக்கும். பேசி வாங்குறது குறைச்சி வாங்கிக்கலாம். இங்கேயும் ஜம்முன்னு ஒரு காளை கன்று ஒரு ஜோடி அவ்வளோ விற்கணும். சூப்பராக போடையில் அருமையான போடை.
அருணா, ஒரே நிமிஷம் வரேன் இரு.
இது பல்லு வச்சுச்சானா? இன்னும் வச்சிருக்கேன். வச்சிருக்கீங்களா? ஒன்று வச்சிருக்கேன், ஒன்று வச்சிருக்கேன். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? சார் சொல்லியிருக்கேன். கேட்டாங்களா வந்து? 60 ரூபா சொல்லியிருக்காங்க. பேசி வாங்கிக்கலாங்க. நல்லாயிருக்கு. காளை கன்று ஒன்று வச்சிருக்கு, ஒன்று வந்து பல்லு வைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு அண்ணன். நல்லாயிருக்கு சூப்பராக. 60 ரூபா தான் சொல்லியிருக்காங்க ஜோடி. பேசிக்கலாங்க, முன்ன பின்ன வாங்கிக்கலாம்.
இந்த பக்கம் பாருங்க, இதுவும் காளை தாங்க, ஏற்காளைங்க. ஜோடி வந்து அருமையாக இருக்குது. இது எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கிட்டத்தட்ட வந்து சொல்லுவாங்க. நல்லா இருக்குங்க. நல்லா சைஸ்லாம் நல்லா சரியான சைஸு, சூப்பராக இருக்குது. காளை நல்லா லென்த்தியாகவும் இருக்குது. உஷாராக பார்த்து நிற்கணுங்க பாரு. கூலி மாதிரி ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க பாரு. செவலா ஜோடி நல்லா செம சைஸில் ரெண்டுமே ஒரே சைஸில் இருக்குது. புடினா புடினா போனா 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 ஏன் வாங்கிட்டான். கண்ணுக்குட்டிகளாக வருது பத்தியா? இதெல்லாம் தலைவர் கொண்டு வந்திருக்காரு பாருங்க. கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி தான் வாங்கிக்க தலைவரா.
கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டி ஆளை பாயத்தை கண்ணுக்குட்டி
ஆளை தான் பையன். எப்படி இருக்கு கண்ணுக்குட்டி? ஜம்மன்னு நம்ம வியாபாரி கொண்டு வந்திருக்காரு. காளை தாங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க.
வாய் சாப்பிடக்கூடாது, வாய் சாப்பிடக்கூடாது. மானா சொல்லு. சரி, என்ன மானா என்ன மேல
ஏய்
என்ன துட்டுக்கு ஒரு மரியாதையே இல்லையா?
நல்லா கூலி டைப்புங்க, சூப்பராக இருக்கு. நல்லா சைஸ், ஆனால் சூப்பர் சைஸ். எப்படி இருக்குது பத்தியா தரம் சூப்பராக இருக்குது. வந்தவொடனே கூட்டம் வந்து அந்த காலை இப்போ கண்ணுக்குட்டிக்கு முன்னாடி போகுது. நல்லா இருக்குது, நல்லா தரம்.
பார்த்து பார்த்து நல்லா எடு.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எப்படி இருக்கு பாருங்க, ரெண்டும் சுற்றி அப்படியே காமிக்கிறேன். நல்லாவே இருக்குது அருமையாக.
தருமா இது? தருமா இது? தருமா நம்பர் இருந்தா விடு. மானா விடு, சீன் போடுறவங்களாம் மாடு.
தலைவா
சரி, அப்படின்னா வியாபாரம் சொல்லு.
நான் தான் சொல்லிக்கிறேன்ல,
வியாபாரம் சொல்லு.
நான் தான் சொல்லிக்கிறேன்ல.
நான் கேட்ட நெட்டு வியாபாரம் சொல்லு.
நீ நெட்டா நான் சொல்லி கேளலாம், நீ சொல்லு கேளலாம்.
வியாபாரம் சொல்லுன்ட்டேன். மானா வியாபாரம் சொல்லு. நல்லா தலையில விட்டு போச்சு மாடு.
இல்லைண்ணா, விடு கேட்டு வானா விடு.
மானா நல்லா இருக்குது.
திருப்பதி அண்ணன் ஒரு 2 ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்க, 2-3 ஜோடி. செம்ம கலருங்க, வேற லெவலில் இருக்குது கலர், அருமையான கலருங்க, சூப்பர் கலர். எப்படி இருக்கு பார்த்தியா? அப்பா சாய். இங்கே ஒரு ஜோடி மயிலலை, இதுவும் நல்லா செம்மையாக இருக்குது. இதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு கலர், நல்லா சூப்பராக இருக்குது கலர். matrapalli பொறுத்த வரைக்கும் பசுமாடுங்களுக்கு ரொம்ப ஃபேமஸானுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பசுமாடு இதோட ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தீங்கன்னா 60 ரூபா, 65 ரூபா இந்த ரேஞ்சு போகும். ஏன்னா ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியமான லெவலில் இருக்குது இந்த மாடுங்க. ஸோ நல்லா ஊட்டமாக இருந்துச்சுன்னா 40 ரூபா ஒரு மாடு, 30 40 ரூபாய்க்கு மேலே தாங்க வந்து மாடு. இது வந்து ஒரு கொஞ்சம் மீடியமாக இருக்கிறதுனால ஒரு 60 ரூபாலேருந்து ஒரு 65 70க்குள்ளே வந்து இந்த மாதிரி ஜோடி. இது வந்து ஜோடின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஏறும் ஓட்டிக்கலாங்க. ஸோ விவசாயத்துக்கு இந்த மாதிரி மாடுங்க தான் வந்து தேவைப்படும். நிறைய பேர் அதுக்காக தான் வந்து வாங்கிட்டும் போவாங்க. ஸோ பாருங்கள், நல்லா நல்லா இருக்குது கலரும், சூப்பராக இருக்குது கலரு. ஓகேஷா எவ்வளோ?
மலைக்கா? மலைக்காரு மலைக்கு தான் போகும் அது.
இந்த பார்த்தோன்னா 1 ரூபாய்க்கு மேலேயா ஜவ்வாது மலைக்கு தாங்க போகுதுங்க. நடு அண்ணா அதெல்லாம் நீ பயப்படாத என்னண்ணா, அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நடுப்பட்டு போதுங்க ஜவ்வாது மலை. தரமாக இருக்குது. விலை சொல்லக்கூடாதுன்னு வேறு சொல்லிட்டாங்க, அதனால தான் விலை சொல்கிறதில்ல. எப்படியும் கிட்டத்தட்ட 1 ரூபாய்க்கு அந்த ரேஞ்சில் தான் போயிருக்கோம். ஆனால் எவ்வளோனாங்களாம் சொல்ல முடியாது, அவங்க சொல்லவும் இல்லை ரேட்டு.